வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள் இந்த நாள் உங்களுக்கு ஆசிர்வாதமான நாளாக அமைவதாக காரியம் மாறுதலாய் முடிந்தது ஆச்சரியமான நம் ஆண்டவரின் வல்லமையின் ஆழத்தை காட்டும் வார்த்தை இது எப்போதெல்லாம் இந்த வார்த்தைகள் நம் கண்ணில் படுகிறதோ அப்போதெல்லாம் நமக்குள் ஒரு உற்சாகம் பீரிட்டு எழும்பும் யூதர்களுக்கு ஆமான் என்ற கொடியவனால் ஆபத்து வந்தபோது முர்தேகாய் எஸ்ஸர் மூலமாக ஆண்டவர் செய்த மிகப்பெரிய அற்புதத்தின் வார்த்தை இது ராஜாவும் ஆமானும் குடிக்கும்படி உட்கார்ந்தார்கள் சூசான் நகரம் கலங்கிற்று இப்படி ஆரம்பித்த காரியம் தலைகீழாய் முடிந்தது அன்பானவர்களே ஆண்டவர் நமக்கு வரும் எந்தவிதமான ஆபத்துகளையும் மாற்ற வல்லமையுள்ளவர் இரண்டு நாளாகமும் இருபதாம் அதிகாரத்தில் அற்புதமான ஒரு நிகழ்வை பார்க்கிறோம் யூத ராஜாவாகிய யோசபாத்திற்கு விரோதமாக ஏராளமானவர்கள் வந்தபோது யோசபாத்தை விட எதிரிகள் பலமுள்ளவர்களாய் இருந்தபோதும் அவர்களை ஒருவருக்கொருவர் விரோதமாக எழும்ப பண்ணி தம் ஜனங்களை ஆண்டவர் காப்பாற்றினார் ஆம் இங்கேயும் காரியம் மாறுதலாய் முடிந்தது நெருங்கி வரும் ஆபத்துகளை நம் ஆண்டவர் மாற்றுகிறவர் இந்த இரண்டு சம்பவங்களிலும் கத்தரை அறிந்த ஜனங்கள் கத்தரை தேடினார்கள் ஆம் நாமும் மாறுதலை எதிர்பார்த்துதான் காத்திருக்கிறோம் தேசத்தில் அரசியலில் அரசாங்கத்தில் ஆட்சியில் மாறுதல்கள் தேவை நம் வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் நம் பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் தொழிலிலும் மற்றும் படிக்கின்ற காரியங்களிலும் எதிர்பார்த்திருக்கின்ற நன்மைகளிலும் நிறைய மாறுதல்களை எதிர்பார்த்து கொண்டுதான் வாழ்கிறோம் நம்பிக்கையோடு அவரை நோக்கி பார்ப்போம் நம் தேசத்திலும் நம் வாழ்க்கையிலும் காரியங்களை ஆண்டவர் தலைகீழாய் மாற்றுவார் குழியில் வீசப்பட்ட யோசேப்பு கோபுரத்திற்கு சென்றார் ஆம் காரியங்கள் கத்தருடைய பிள்ளைகளுக்கு மாறுதலாய்த்தான் முடிகின்றது உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் மாறுதல்களை கண்டிப்பாய் கொண்டு வருவார் இந்த சிந்தனையோடு நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமேன்